நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன? கடுமையான கடன்கள். கடன்கள்னால் சுபக்கடன் ஒன்று இருக்குது, அசுப கடன் ஒன்று இருக்குது. சுபக்கடன்னா என்ன? இப்போ நீங்கள் ஒருவேளை ஒரு லேண்டோ வீடோ வாங்கியிருக்கீங்க, அதுக்கு ஒரு ஹோம் லோன் போட்டிருக்கீங்க. ஹோம் லோன் போட்டு வட்டி கிட்டிலாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒருவேளை நீங்கள் ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க கடன். அப்போ அது ஒரு பத்து கோடி ரூபா ஆயிருக்கு, வேல்யூ அப்ரிஷியேட் ஆயிருக்குன்னா அதெல்லாம் நீங்கள் அஜ்ஜோ நான் ஹோம் லோன் வச்சுருக்கேனே ஹோம் லோன் வச்சுருக்கேனே அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. அது சுபக்கடன். ஏன்னா நீங்கள் வாங்கியிருக்கிறது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அப்போ உங்கள்ட்ட பொருளாதார ரீதியாக மொத்தமாக ரெண்டு கோடி ரூபா இல்லாமல் மாதம் மாதம் ஒரு இஎம்ஐ கட்டி நீங்கள் போகிறீங்க. அப்போ இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, பெரிய ஃபினான்ஷியல் கால்குலேஷன் அப்படி கணக்கு அப்படி இருந்திருக்கும், இப்படி பண்ணால் அப்படி இருந்திருக்கும், இப்படி பண்ணால் அப்படி இருந்திருக்குன்னா அதெல்லாம் முன்னாடி நம்ம வந்து அதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிக்க வேண்டிய விஷயம். வாங்கியாச்சு, உடனே நம்ம வீட்டை விற்றுட்டு கடன் அடைச்சிட்டு போவோம்னு சில பேர் தப்பான முடிவுகள் எடுத்துருவாங்க. அப்புறம் திருப்பி அதே வீட்டுக்கு போய் கேட்கும்போது அது பல கோடி ரூபான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் போய் போய் மாட்டிக்காதீங்க. அப்போ உங்களுக்குன்னு இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்குது, அதனால நீங்கள் கடனாக இருக்கீங்கன்னா அதை நீங்கள் சந்தோஷமாக அந்த அந்த நடு வீட்லேயே உட்காந்துட்டு இந்த வீடுனால தான் எனக்கு கஷ்டம், இந்த வீடுனால தான் எனக்கு கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தால் ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லும். அப்படின்னா என்ன? அந்த மனதேவதை நீங்கள் என்ன தான் சாமி கும்பிட்டுட்டு இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி அங்கே உள்ளே கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடு எப்படி நல்லாயிருக்கும்? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லாமல் இது நல்லா சுபிட்சமாக நம்ம அந்த வீட்டில் இருக்கோம், சுப விரயம் தான் நமக்கு ஆயிருக்கு, நமக்கு சுபமங்கலம் தான் கிடச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்ல சொல்லவே உங்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய பாதையை அந்த இறைவன் கொடுப்பார், அந்த மன தேவதை கொடுக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் சுப கடன்கள். இதே அசுப கடன்கள். இப்போ அந்த அசுப கடன்கள் இருக்கும்பொழுது அசுப கடன்னா என்ன? சில பேர் இருப்பாங்க கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, ஆனால் மது மாது இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போய் விட்டுருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விரயங்கள். சில பேருக்கு அந்த கேட்ஜெட்ஸ் ரொம்ப பிடிக்குது. கேட்ஜெட்ஸ்னால் இந்த மொபைல் ஃபோன்ஸு. இப்போ ஏதாவது ஒன்று லான்ச் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, உடனே அது பல லட்ச ரூபா உடனே போடு, இஎம்ஐயை போடு போட்டு அதை உடனே பண்ணிடுவோம், ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு. அது இருந்தாலும் மாதம் மாதம் வட்டி கட்டும். ஸோ இதெல்லாம் வந்து சுப விரயமாக, அதெல்லாம் அசுப விரயம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏதாவது ஒரு ஆன்லைன் மார்க்கெட்டிங் இதில் போட்டு பார்த்துட்டாங்கன்னா உடனே பர்ச்சேஸ் பண்ணிடுறது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? தேவைக்கு அதிகமாக பண்ணும்போது தேவையான பொருளை கூட வாங்க முடியாத சூழ்நிலை போயிடும், கடைசியாக கடனாளி ஆயிடுவாங்க. இதெல்லாம் அசுப விஷயங்கள். நான் சொல்கிறது புரியுதுங்களா? தேவையில்லாத ஆடம்பரம். அப்போ காரே நல்ல காரே வச்சுருப்பாங்க, உடனே அதை விற்றுட்டு உடனே இன்னொரு கார் வாங்குறது, இதெல்லாம் அசுபம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? தேவைக்கு இருக்கிறது தாங்க சுபம். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்னால வருது. ஒருவேளை பாவம் ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்பட்டு வந்து கடன் வாங்கி தொழில் பண்ணுறாங்க, நொடிஞ்சு போச்சு, என்னடா பண்ணுறதுன்னு தெரியலையே. பெரிய இப்போ பாருங்கள் இது வந்தது, இயற்கை சீற்றங்கள் வந்தது, அப்படியே அவங்களுக்கு ஸ்தம்பிச்சு போயிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்மையாக வருந்தத்தக்க விஷயம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது சுப கடனாக இருந்தாலும் சரி, அசுப கடனாக இருந்தாலும் சரி, ஒரு சீற்றங்கள் இயற்கை சீற்றங்கள்னால பாதிக்கப்பட்டு கடனாகக்கூடிய அமைப்புகளாக இருந்திருக்கும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை தொழில் நொடிஞ்சு போகும்போது நல்ல வட்டிக்காரங்கள் நல்லா கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க, ஒடிஞ்சு போயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு கொடுத்து திருப்பி கொடுக்கணும்னு நான் நம்பிக்கை இருக்கணும்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் ரொம்ப பலிக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கும் பொழுது எளிமையாக ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டியது யாருன்னு நினச்சிக்கணும், திருச்செந்தூர் முருகனை மனதார நினச்சிக்கோங்க. திருச்செந்தூர் முருகனை மனசார நினச்சிட்டு ஃபஸ்ட்டு எளிமையான ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறேன். அப்போ திருச்செந்தூர் முருகனை மனதார நினச்சிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கார்த்தால ஆறு டு ஏழு, இல்லை மதியம் ஒன்று டு ரெண்டு, இல்லை நைட்டு எட்டு டு ஒம்பது நேரங்களில் ஒரு ரத்த கலர் சிகப்பு, சிகப்பு கலர்னால் ரத்தம் வந்தால் எந்த கலரில் சிகப்பு இருக்கும் அந்த கலர் சிகப்பு, அதுதான் செவ்வாயோட கலர். அந்த கலரை எடுத்து வச்சுக்கிறது, அது செவ்வாய் ஹோரை, வேறு ஒன்றும் இல்லை. காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பதுங்கிறது செவ்வாய் ஹோரை. அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொண்டு காசு எடுத்துக்கோங்க. அது ஒரு ரூபாயா இருக்கலாம், அஞ்சு ரூபாயா இருக்கலாம், பத்து ரூபாயா இருக்கலாம். அந்த காயின் எடுத்துக்கோங்க. இல்லை நோட்டாக இருந்தால் தலையை ஒரு டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் கிளாக் வைஸில் சுற்றுங்க. சுற்றிட்டு கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுட்டு முருகனோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, இந்த முருகனோட மூல மந்திரத்தை மனதார நினைத்து இந்த ஜபத்தை சொல்லிவிட்டு இதை நீங்கள் பதினாறு தடவை சொல்லலாம், இல்லை ஒரு முப்பத்தி ரெண்டு தடவை சொல்லலாம், இல்லை ஒரு அறுபத்தி நாலு தடவை சொல்லலாம். எவ்வளோ உங்களுக்கு நேரம் இருக்கோ அந்த நேரத்தில், ஆனால் மினிமம் ஒரு சிக்ஸ்டீன் டைம் சொல்லிவிட்டு அப்போ நீங்கள் மனசுக்குள்ளே என்ன நினைக்கணும்னா, இந்த பொருளாதார ரீதியான கடனை அடைப்பதற்கு நல்ல செல்வ வளத்தை கொடுங்கள் அப்படின்னு கேட்குறத விட எனக்கு நிறைய செல்வ வளத்தை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் வைக்கும்போது அப்போ என்ன ஆகும்னா அந்த பொருளாதார ரீதியான கடன் அடையிறதுக்கான ஒரு வழியை கொடுக்கும். சரிங்களா? இது ஒரு எளிமையான தாந்திரிக ரீதியான பரிகாரங்க. அப்போது இதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை முடிச்சிருங்க. அதே செவ்வாய் ஹோரையில் நீங்கள் மனசார என்ன நினச்சிக்கணும்னா வாராகி அம்மனை நினச்சிக்கணும். வாராகி அம்மனை நினச்சிக்கும் போது ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதேன்னு எப்படி இந்த கருவூரார் சித்தர் மூலமாக நம்ம ஐயா ராஜராஜ சோழனுக்கு சொல்லப்பட்ட மந்திரம் இது. அப்போ வராகிய மனதார நினச்சி வாராகி அம்மனை நினச்சி இந்த மந்திரத்தை மனதார சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை மனசார சொல்லிட்டு வாராகி அம்மனை வழிபட்டுக்கோங்க. அதே மாதிரி இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி மனதார எப்பயுமே இந்த மாதிரி கடனில் ரொம்ப பெரிய கடனில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மனசுக்குள்ளே நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும். அப்போ இது என்ன அப்படின்னா சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் என்னை காப்பாற்றணும், சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் என்னை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சரணாகதி மந்திரம். அப்போ இந்த சரணாகதி மந்திரத்தை சொல்லும் பொழுது இது சிவம் என்பது வேறு, சிவன் என்பது வேறு. அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல அந்த ஈசனும் பார்வதியும் சேர்ந்து உங்களை காப்பார்கள், அந்த ஈசனும் பார்வதியும் சேர்ந்து உங்களை ஜெயிக்க வைப்பார்கள். அதில் எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே உங்களுக்கு வேண்டாம். அப்போ ஒருவேளை இந்த திருவுருவப்படம், that is like நான் சொன்ன அந்த சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு சொன்ன திருவுருவப்படமும், அதே மாதிரி இந்த ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்ற அந்த திருவுருவப்படம் அந்த ஸ்டிக்கர் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்கோம். அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தாய் வாராகியோட திருவுருவ படத்தையும் ஸ்டிக்கராக வரைஞ்சி வச்சுருக்கோம். அது தேவைப்படுறவங்க அன்புக்காக தான் இலவசமாக தரோம். தேவைப்படுறவங்க திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக அன்புக்காக வந்து வாங்கிட்டு போயிடலாம். முன் அனுமதி பெற்றுட்டு வாங்க. ஏன்னா சில நாட்கள் நம்ம திருச்சியில் இருப்போம், சில நாட்கள் சென்னையில் இருப்போம். அதனால இன்னும் கொஞ்ச நாள் ஆகிட்டு சென்னையில் ஃபுல் டைமாக எங்கள் ஸ்டாஃப் நம்ம அப்பாயின்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணால் மார்னிங் டென் டு சிக்ஸ் வரைக்கும் வரலாம். அதை நான் கூடிய சீக்கிரம் நம்ம channel மூலமாகவே சொல்கிறேன். பட் இருந்தாலும் இப்போதைக்கு நீங்கள் அந்த முன்னனுமதி பெற்று திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து முன்னனுமதி பெற்றுட்டு வந்து வாங்கிட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இதையும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதோடு சேர்த்து உங்களுக்கு ஒரு வேளை தாந்திரிக ரீதியாக நிறைய விஷயங்கள் பண்ணணும், நான் மூலிகையெல்லாம் தேடி எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பச்சைக்கற்பூரம் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் எளிமையான விஷயங்கள். அதே மாதிரி விஷ்ணு விஷ்ணு கிராந்தி வேர்னு ஒன்று கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. அதே மாதிரி காப்பு கட்டி எடுத்த நம்ம இது நம்ம வெள்ளருக்கு வேர் கிடைக்கும், இதை வாங்கிக்கோங்க. அதோடு சேர்த்து பிரிஞ்சி இலை வாங்கிக்கோங்க. இதோடு சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நத்தைச்சூரி எடுத்துக்கோங்க. இது ஆண் நத்தைச்சூரி வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்கள் பக்கத்தில் அருகாமையில் வந்து நம்ம சந்தன கடையில் போய் கேட்டாலோ அதெல்லாம் ரொம்ப பழமையாக பண்ணுறவங்கள்ட்ட தான் இதெல்லாம் இருக்கும். இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. தயவு செஞ்சு பெண் நத்தைச்சூரி வாங்கிடாதீங்க, ஆண் நத்தைச்சூரி வாங்கணும். அப்போ இதெல்லாம் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு காப்பரில் ஒரு சின்ன குண்டை வாங்கி இதில் போட்டுட்டு நீங்கள் எரிய விடும்போது மனதார சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் மனதார சொல்லிகிட்டே வாங்க. இதில் சில பேர் உங்களை குழப்புவாங்க, சார் நீங்கள்லாம் வந்து முறையாக கற்றுருக்கீங்களா, நீங்களாம் அந்த மந்திரங்கள் சொல்லலாமா, நீங்களாம் வேதம் படிச்சிருக்கீங்களா, அதெல்லாம் செய்யலாமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சுவாமி வந்து எந்த இவங்களுக்கு தான் அவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? மனதார ஒரு குருவாக சொல்லித்தரேன். குரு தொட்டு காட்டாத வித்தை தான் சுட்டு போட்டாலும் வராது. உங்களுக்கு பக்கத்தில் போய் நீங்கள் ஒரு சிவனுக்கோ ஆலயத்துக்கோ போயிட்டு ஒரு பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாய் இது என்னோட குருதட்சணைன்னு போய் சேர்த்துட்டு இதை நீங்கள் செய்யும் பொழுது அது ஒரு பொடி மாதிரி மாறும். இதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பியூர் விபூதி பசுஞ்சாணி விபூதியில் கலந்து இதை யூஸ் பண்ணலாம். இல்லை நெய் மாதிரி விட்டு அதை கலந்து அதை ஒரு மை மாதிரி வச்சு நீங்கள் பண்ணலாம். ஒருவேளை இந்த மாதிரி தாந்திரிக ரீதியான இந்த மாதிரி விஷயங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வேணும்னாலும் எங்கள்கிட்ட அதுக்கான பொருள் இருக்குது. தேவைப்படுதுன்னா அதுக்கான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேராக வந்து வாங்கிக்கலாம். இல்லைனா போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. ஸ்மோக்கிங் ரீதியாக வரக்கூடிய பாதிப்புகள், அதே மாதிரி நுரையீரல் சம்மந்தமான சளிகள், அழுகுன சளி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில மூலிகை ரீதியான லேகியங்கள் பண்ணி வச்சுருக்கோம். தேவைப்பட்டால் கட்டணங்கள் செலுத்தி வாங்கிக்க முடியும்னு நினச்சிங்கன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் முன்னனுமதி பெற்று நேராக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.